ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மோர் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கான துவரம் பருப்பு ஒரு ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். காய் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அரை அரைக்கிறதுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டேன். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம இதில் ஒரு கடாயை வச்சு பற்ற வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை இதில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது கொதி மசாலா ரெடி. மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், பச்சை மிளகா, தேங்காய், இஞ்சி எல்லாம் போட்டுக்கிட்டேங்க. ஒன்றுங்க ஜீரகம் தாங்க, அதையும் போட்டாச்சு. பருப்பு நான் வாஷ் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி இப்போது தண்ணியை ஊற்றி ஒரு அரை அரைச்சி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணுமா இல்லை த கொஞ்சம் தண்ணியாக குழம்பா வேணும்னாலும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் திக்காக வேணும்னு சொல்லி இவ்வளோக்கு நிப்பாட்டியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்கட்டும். அதுக்கு நம்ம இந்த சைடு அதுக்கு முக்கியமான தேவையான பொருள் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தயிருங்க, வீட்டில் நானே செஞ்சதுங்க, புளிக்காத தயிர். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மோராக எடுத்திருக்கேன். குழம்பு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்ச தயிரை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய். சாரிங்க, இன்னொன்று மறந்துட்டோம், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாங்க. வாங்க, தாளிப்பு கரண்டி வச்சுட்டோங்க. நல்லா சூடானது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலைங்க. பாருங்க, நல்லா கலர் திக்காக வந் வரணுங்க. இன்னும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போது நம்ம தாளிப்பு எடுத்து மோர் குழம்பு ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.